வணக்கம் மேடம்.
வணக்கம்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில கிட்டத்தட்ட எண்பது வயது நபர் வந்துட்டு அவர் வீல் சேர் இல்லாம அவருடைய மகன் வந்துட்டு தோள்ல சுமந்துட்டு போகக்கூடிய ஒரு காட்சி வந்துட்டு இணையத்துல வைரலாயிட்டு வந்துட்டு இருக்கு. மருத்துவத்துறையோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு மேடம் இங்க?
உங்களுக்கு வணக்கம், உங்க நேயர்களுக்கு வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா திமுக, அதாவது Dravida model two point O தொடரும். வரும் இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் அமோக வெற்றியை கண்டு திமுக அரசு ஆட்சிக்கு மீண்டும் வரும். இது யாரு தாரக மந்திரம்? அரசோட தாரக மந்திரம். இப்போ முதல்ல நீங்க கேட்ட கேள்வி வரும், எவ்வளவு ஒரு மனித தன்மை இல்லாத அவரே ஒரு நோயாளி, வயசு என்ன, வயதின் மூர்ப்பின் காரணமாக நடக்க முடியாது. நானும் பார்த்தேன் அந்த வீடியோவை, நடக்க முடியாத எண்பது வயசு. அவரோட கூட வந்திருக்கிற அட்டண்டர்னு சொல்லுவாங்க, கூட உதவி புரிகிறவங்க யாரு, சொந்தக்காரங்களா பிள்ளை யாருன்னு தெரியல. அவர் என்ன சொல்றாரு, ரெண்டு மணி நேரம் நாங்க காத்துட்டு இருந்தோம், ஒரு வீல் சேர் கிடைக்கல, யாரும் கேர் பண்ணல, ஒண்ணுமே நடக்கல, அதனால இப்போ ரொம்ப பொறுமை முடியாதனால அவரே தர தரம் தூக்குறாரு, வெயிட் முள்ள இழுத்துட்டு வராரு, ஒரு ஆட்டோவை கூப்பிடுறாரு, அந்த படிக்கட்டு வாசல்ல முகப்புல உக்காத்தி வச்சுட்டு கத்துறாரு. அப்ப அங்க ரெண்டு டியூட்டி டாக்டர்ஸ் ஓவர் கோட் போட்டுக்கிட்டு கிராஸ் பண்றாங்க. நல்லா கவனிங்க, ரெண்டு பேர் கிராஸ் பண்ணாங்க. அவங்க ஸ்டூடெண்டா இல்ல என்ன ஜூனியர் டாக்டர்ஸா இல்ல என்ன பதவியில வேலையில இருக்காங்க தெரியல. அவங்களுக்கு கூட இரக்கம் இல்லை, கை கொடுத்து ஒரு மெடிக்கல் ஃபீல்டுல இருக்கிறவங்க, மருத்துவ பிரிவுல இருக்காங்க, உதவி செய்யணுங்கிறது இல்லை. நல்லா பாருங்க அந்த விஷயம். அதையும் தாண்டி அங்க பொதுமக்கள் கடந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு இஸ்லாமியர், அதாவது சிறுபான்மை வகுப்பை சேர்ந்த ரெண்டு பெண்கள் அங்க வராங்க. அவங்க சொல்றாங்க, அவர் சொல்றது உண்மைதாங்க, அந்த மாடியில ஒரு மணி நேரத்துக்கு மேல உட்காந்துட்டு இருந்தாங்க, யாருமே கவனிக்கலைங்கிற அவருடைய கூற்றை நிரூபணம் செய்கிறார். அவர் பொய் சொல்லல, நிரூபணம் செய்கிறார். அங்க ஆட்டோ காத்துட்டு இருக்கு, தூக்க முடியல. அக்கம் பக்கத்துல போற மக்களுக்கு கூட கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம அவங்க பாட்டுக்கு அதை பார்த்துக்கிட்டு கடந்து போறாங்க. அதுல பார்த்தா இளைய இளைஞ இளைய என்ன இது இளைநிலையில இருக்கிற பெண்கள், ஆண்கள் அத்தனை பேர் கிடக்குறாங்க. எவ்வளவு நாட்டினுடைய இரக்கத்தன்மை, முதியோருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை எல்லாமே இழந்து இந்த சொசைட்டி வாழறதுங்கிறதுக்கு இது முக்கிய உண்மை. அதுக்கு இந்த இந்த காட்சிங்கிறது முக்கியமானது. அதை முதல்ல பதிவு செய்வோம். மக்களுக்கு, இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள்லாம் ரொம்ப தெம்பா இருக்கிறீங்க, அந்த இளைஞருக்கு கூட உதவி பண்ணக்கூடாது மனிதநேயம் இல்லையா? அங்க பார்த்துட்டு போறீங்களே எல்லாரும். இதே மாதிரிதான் அந்த டாக்டர்கள், இந்த டாக்டர்களுக்கு முதல்ல டாக்டர் பிரிவு அந்த தொழிலை எதுக்கு எடுக்கிறாங்க? மனித நேயத்தோட செய்யக்கூடிய களப்பணி அது. அதுக்குதான் அது மருத்துவ மருத்துவம் படிக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்கிற மருத்துவம் படிக்கிறதுல நீட்டை கொண்டு வந்து ஏழை மகளிர்களை மருத்துவராக சமயத்தை கொண்டு வரும்போது அவங்களுக்கு அந்த புரிதல் இருக்கு, செய்யறாங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு வந்ததுனால. ஆனா இங்க நடக்கிறது பார்த்தா தமிழகம் வந்து மருத்துவ மெடிக்கல் ஹப், அதாவது எல்லா மருத்துவ டாப் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு முழக்க இடுறாங்க. இந்த மா இந்த வருஷம் பட்ஜெட் நடந்தது, இருபது இருபத்தி இரு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறான பட்ஜெட் போட்டாங்க. பட்ஜெட்ல இந்த சுகாதாரத்துறை அதுக்காசன பட்ஜெட்டையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கொடுத்திருந்த அமௌண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, இப்ப ரஃபா பாத்தீங்கன்னாக்க இருபத்தி ஒரு நிமிஷம், இருபத்தி ஒரு கோடி அமௌண்ட்டுக்கு காட்டுது. இருபத்தி ஒரு கோடிங்கிறது எதுக்கு? அந்த நல அந்த சுகாதார பிரிவு கீழே பல பிரிவுகள் இயங்குது. என்னன்னு பார்த்தோன்னா அது கட்டிட அமைப்பை மேன் மேம்படுத்துது, அப்புறம் மருத்துவ உபகரணங்களை வாங்குறது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி கோ இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கோடி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னாக்க போன தடவை கொடுத்ததோட பத்து பர்சன்ட் கூட கொடுத்துருக்கதா சொல்றாங்க. ஏன் அங்க டிஃபிஷியன்சி வருது? நீங்க வந்தீங்கன்னா அதுவும் தாண்டி பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து இந்த ரிசப்ஷன்ல இது கொடுத்து ஒரு புகார் கொடுக்க போறோம், அங்க ஆட்களே இல்லை. அப்ப ஓபி காலையில நேரம், ஓபியில அவுட் பேஷண்ட் நேரம், வருத்தம் வர புறநோயாளிகள் வந்து தன்னை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், அவங்க பதிவு செய்யணும். பதிவு செஞ்சுட்டு அந்தந்த டிபார்ட்மெண்ட். அப்ப அங்க ஒத்துரிமை இல்லைனாக்க அதுக்கு நியமிக்கப்பட்ட ப பணியாளர்கள் எங்க போனாங்க? அங்க சிசி கேமரா இருக்கும், அதை பார்த்தா தெரியும் எங்க போயிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க. அதாவது பணி நேரத்துல மற்ற வேலையை கவனிக்கிறது. உங்களுக்கு இந்த முதியோர் பட்ட கஷ்டத்தை ஆச்சரியமா கேக்குறீங்க. உங்களுக்கு இன்னொரு சமாச்சாரமும் சொல்றேன். எந்த பொதுமக்கள் வேணா யார் வேணா இன்னைக்கு போய் நான் சொல்றது உண்மையா பொய்யா நீங்க செக் பண்ணுங்க. அது அடுத்தது சொல்றேன். இப்ப இந்த முதியவருக்கு ரெண்டு முதியோர் கொடுமை, ரெண்டாவது நோயாளியை புறக்கணிப்பது, அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. மக்களை தேடி இப்ப என்ன வீடு தேடி மருத்துவம்னு ஒண்ணு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்திருக்காங்களா? வீடு தேடி மருத்துவம் உங்களுடைய ஸ்டாலின்ல இன்னும் மருத்துவ ரீதியா இன்னொரு திட்டம் பண்றாங்க. அந்த திட்டம் எதுக்கு? இப்ப இந்த பேசிக்கா ரெகுலரா நடக்கக்கூடிய அரசு கவர்மெண்ட் மருத்துவமனையில இது இல்லைனாக்க அந்த திட்டங்கள்லாம் என்ன பலன்? வீடு தேடி மருத்துவத்தை என்ன பலன்? சரி, நீங்க வீடு தேடி மருத்துவம் பண்றீங்களா, அப்படி இருக்கச்சு இந்த பெரிய முதியோருக்கான பிபி சுகர் இதெல்லாம் பார்த்து மருந்து கொடுக்குறீங்கிறீங்க. அப்படி இருக்கிறச்சே இந்த முதியவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்ட போது அந்த பகுதியில அந்த வார்டோ பூத்தோ ஏதோ ஒண்ணு அந்த இதுல அந்த வீடுதோறும் மருத்துவமனை பார்த்திருந்தா இத்தனை நாள் அவங்க என்ன பண்ணிருக்கணும்? தனியார் ஒரு ஆம்புலன்ஸை ரெடி பண்ணி, அப்புறம் ஆம்புலன்ஸ் சர்வீசஸ் வேற இருக்கு, அதை ரெடி பண்ணி முடியாத போது அவரை கொண்டு வந்து மருத்துவமனையில பக்தி அட்மிட் பண்ணி அவருக்கான ஏற்பாடு. அது நடக்கல. இதான் எடுத்துக்காட்டு. வீடுதோறும் மருத்துவமனை ஃபெயிலியர், செயலிழந்து விட்டது. பாருங்க, எனக்கு மருத்துவமனை ரெகுலர் இதுலயே இங்க வேலை நடக்கல. இப்ப வீடுதோறும் மருத்துவமனை எதுக்கு? முதியோருடைய உயிர் உயிர் வந்து கேள்விக்குறியாகிறது. அரசு மருத்துவமனையை சாமானியர் தேடி போடும்போது அரசு மனை மருத்துவமனையில கேள்விக்குறியாகிறது என்றால் இங்கே தமிழகத்துல சுகாதாரத்துறை என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறத சுகாதாரத்துறை சம்பந்தமான அமைச்சர் வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுக்கு ரெடியா? அவர் யாரு? வேற யாரும் இல்ல, நமது அமைச்சர் திரு MaSubramanian அவர்கள். அவர் வந்து யோகா பண்றேங்கிறாரு, எக்ஸசைஸ் பண்றேங்கிறாரு, கண்ட்ரோல் வச்சிருக்கேங்கிறாரு, இதெல்லாம் பண்றேங்கிறாரு, தன் தன்னுடைய சுகாதார அந்த மாதிரி அவர் கீழே இருக்கிற இந்த சுகாதாரத்துறை ஏன் இப்படி இயங்குது? அது அரசு மருத்துவமனை. அப்ப மக்கள் தன்னிடம் பணம் இருந்தால்தான் அவர்களுடைய உடல் எல்லாம் பாதுகாக்கப்படும், பாதுகாத்து கொள்ளப்படும், பாதுகாத்து கொள்ள கொண்டு கொண்டுக்க வேண்டியது உங்களுடைய கடமை அப்படிங்கிற நிலைக்கு இங்க தமிழ்நாட்டில் வாழற சாமானியர்கள் தள்ளப்பட்டுள்ளார்களா? இதுக்கு பதில் சொல்லுமா? அரசு மருத்துவமனைக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டது, எவ்வளவு மருத்துவ உபகரணங்கள் வாங்கப்பட்டது, இந்த வீல் சேர் எவ்வளவு வாங்கப்பட்டது என்பதை உடனடியா மருத்துவத்துறை இன்னைக்கு வெள்ளை அறிக்கையில அவங்க எக்ஸ் பக்கத்துல போடணும். இல்ல நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, தகவல் அறியும் சட்டத்துல நம்ம கொடுப்போம் மனு, எப்படியாவது முப்பது நாளைக்குள்ள பதில் கொடுத்தாகணும். அப்ப தெரிய வரும். அது முப்பது நாளைக்கு அப்புறம் கூட இது விவாதிக்கலாம். சரி, பணக்காரங்களுக்கு கிடையாது, இது சாமானியருக்கு தானே. அந்த சாமானியர் இல்லாட்ட ஏன் இங்க மருத்துவமனைக்கு வராரு? அரசு மருத்துவமனைக்கு வசதி இருந்தா ஏன் வந்திருக்க போறாரு? வசதி இல்லைன்னு தானே அங்க வந்தாரு. வந்ததுக்கு அவருக்கு கிடைச்ச பரிசு என்ன? அவருடைய உயிரை வந்து தள் ஒரு சுகாதாரம், அவருக்கு நலம் சுகாதாரம் வந்து தவிர உடல்நலம் பாதுகா பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது இன்னும் நேரம் கடத்தப்படுகிறது. ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அப்போலோல அங்க போய் ஸ்கேன் பண்றாரு. இங்க இருக்கிற இது இன்னொரு அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க வந்து ஸ்கேன் வந்துட்டு போறாரு. ஏன் அவங்க ஓமந்தூர்ல இருக்கிற ஸ்கேன் அவர் நம்புறையா? அப்ப இந்த மாதிரி எண்பது வயசு சாமானியர் தான் இங்க போய் அவஸ்தைப்பட்டு திருப்பி போகணுமா? ஏன் இவருக்கு ஒரு நல்ல மருத்துவம் கொடுக்க கூடாதா தமிழக அரசு? ஒரு வார்டு பாய் வீல் சேர் கொடுக்கல நீங்க. இது என்ன நடக்குது பாருங்க. நாங்களும் ஒரு இதை வந்து இன்னைக்கு சுவமோட்டாவோ உயர்நீதிமன்றத்தில் எடுத்துட்டு போனா அப்ப என்ன ஆகும்? இது முதியோர் வன்கொடுமை அப்படி சொல்லக்கூடாதா? முதியோர் வன் முதியோர் வன்கொடுமை பெத்த பெங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அது ஒரு சட்டப்பிரிவை கொண்டு வந்து அவங்களுக்கு பண முடிவு கொடுக்கணும்னு சொல்லி ஆட்சியாளர்கள் பிரிவுல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்லயும் ஒரு தாசில்தார் போட்டிருக்காங்க, ஆர்டிஓவை. அது வந்து இயக்கப்பட்டிருக்க சட்டமா. அப்ப இந்த முதியோரை வன்கொடுமை வந்து மருத்துவமனையில் நடத்துறதுக்கு இதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போறோம்? அந்த டியூட்டியில இருந்த அந்த பிரிவுல இருந்த டாக்டர்ஸ் ஆகட்டும், இப்ப செவிலியர் ஆகட்டும், வார்டு பாய் ஆகட்டும், எந்த ஊழியர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நீங்க தண்டனை கிடைச்சாகணுமா இல்லையா? தண்டனை கிடைக்கிறது அவருக்கு இன்னைக்கு உபாதைக்கு என்ன மருத்துவம் கிடைச்சது? காசு இருந்தா ஏன் இங்க வர போறாரு? நீங்க காசு இருக்குன்னு சொல்லி இப்ப இன்னொரு விஷயமும் சொல்றேன். நீங்க செல்வி ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய கடைசி காலத்துல உடம்பு முடியாத போது அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல இருந்த பொழுது அந்த அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல அவருக்கான மருத்துவத்துக்கான தொகையை தமிழ்நாடு அரசு தான் கட்டியது, ரைட்டா? அதே மாதிரி உங்களுக்குனாக்க சொபஸ்டிகேட்டட் ஹாஸ்பிட்டல்ல படுத்துப்பீங்க, தனியார் மருத்துவமனையில படுப்பீங்க, அதுக்கான செலவை தமிழக அரசு நம்ம வரி பணத்துல இருக்கிற தமிழக அரசுல கொண்டு போய் கட்டி வாங்கி முடிச்சிடுறீங்க. இவருக்கு தமிழக அரசுக்கு நாங்க கொடுக்கிற வரியில இவருக்கு வாங்கி கொடுக்கறதுக்கான பட்ஜெட் பணம் கொடுத்து கூட அந்த முதியவருக்கு அந்த வசதி போய் சேரல. இதுக்கு பதில் சொல்லுமா தமிழக அரசு? அந்த பணம் உங்களுக்கு மட்டும் தானா எங்களுடைய வரி பணம்? இவருக்கு தேவையில்லையா? இவருக்கு செய்யக்கூடாதா? நாளைக்கு என்னுடைய முதியவர் அழைச்சிட்டு போனா அவர் நிலைமை என்ன? ஒரு வீல் சேர் கிடைக்கல. நான் சொன்ன மாதிரி ஆறாயிரம் ரூபாய்க்கு உங்களால் கொடுக்க முடியல. இதுதான் இன்னொரு விஷயத்தை ஒரு ஷார்ட்டா சொல்லிடுறேன். இன்னைக்கு யாராவது முடிஞ்சா தமிழக அரசினுடைய நம்ம சென்னை சென்னையில இருக்கிற ஜிஹெச் போங்க. நான் சொல்ற இடம் முக்கியமா தெரிஞ்சுக்கங்க, ஜிஹெச். அங்க போயிட்டு இதய பிரிவு, அதாவது கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட், அங்க போயிட்டு என்ன நடக்குதுங்கிறது தயவு செய்து பாருங்க. ஊடக உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், தகப்பனார் ஹார்ட் அட்டாக் கொண்டு போய் அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணி கிட்டத்தட்ட இருபது நாளா அவருக்கு நான் எமர்ஜென்சியில் அட்மிட் பண்ண போது டாக்டர் பார்த்த தர அதுக்கப்புறம் மருத்துவர்களே வரல. அவருக்கு ஏதோ நாலு லட்சம் ஒருத்தான ஒரு இது சிகிச்சை, அறுவை சிகிச்சை பண்ணணுமா. அதை பண்றதுக்கு இன்னைக்கு பார்க்கலாம் ப்ரியாரிட்டி லிஸ்ட் இருக்கு. எங்க கார்டியாக் டிபார்ட்மெண்ட்ல ஒரு பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் லிஸ்ட் படி தான் போவோம்னு சொன்னானாக்கா அந்த உயிருக்கு என்ன பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர் வந்து உங்க லிஸ்ட் கிளியர் ஆகல, இந்த ஸ்கேனுக்கு கிளியர் ஆகல, லிஸ்ட் இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க அப்படி சொல்லியே அவர் சொல்றாரு. அவர் முன்னாடியே இரண்டு நோயாளிகள் இறந்து விட்டனர். அங்க ஒரு ஸ்டாஃப் தான் இருக்காங்க, ஸ்டாஃப் தான் நர்ஸு தான் கொண்டு வந்து எமர்ஜென்சின்னு ஆஸ்பிரின் மாத்திரை நாக்கடியில் வைக்கிறாங்களாம். ரெகுலர் ரவுண்டிங் இல்லைங்கிறாங்க. இது பொய்யா உண்மையாங்கிறது நம்ம போய் பார்க்கணும். இன்னைக்கு அவங்க அங்கேருந்து டிஸ்சார்ஜ் கொண்டு போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கடனை வாங்கி நாலரை லட்சம் ரூபாய்க்கு இன்னைக்கு ஆப்ரேஷன் நேற்றுக்கு நடந்திருக்கு. உங்களுக்கு வேலை டீட்டெயில் இந்த பேஷண்ட்டை கேஸ் ஷீட் நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன், நீங்கள் போடுங்க பொதுவே இல்லை. இதை மறுப்பாரா MaSubramanian அவர்கள்? அப்போ அப்போ அங்கே இருக்கிற ஒரு தகவல் சொல்கிறாங்க, அது வெ வெரிஃபை பண்ணணும். நம்ம அங்கே இருக்கிற எதிர் பேஷண்ட்ட சொல்கிற, ஐயா எனக்கு ரொம்ப முடியலையா ஆப்ரேஷன் பண்ணுங்க தம்பி, ஐயா உங்களுக்கு இப்போ அவங்க கூட இருந்த ஒருத்தர் தம்பி கூப்பிட்டு, தம்பி இப்போ உங்களுக்கு எமர்ஜென்சியில் மேலே தள்ளணும்னாக்க நாலரை லட்ச ரூபாய் என்கிட்ட கொடுத்துட்டே வச்சுக்கோங்க, முன்னாடியில் கொண்டாந்து இங்கே பண்ணிடுவேன். அந்த நாலரை லட்ச ரூபாய் யாருக்கு? அந்த மருத்துவர் கேட்கிறார். அந்த மருத்துவர் தனியாக இங்க மதுரவாயில இருக்கிற ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல்ல அந்த ஆபரேஷன் பண்றாரு. என்ன நடக்குது இதுல? கலைஞர் காப்பீட்டு கழகத்துல இருக்கிற திட்டத்துல இருந்து ஒரு லட்சம் ரூபாய் கழிக்கப்படுகிறது. ஜிஹெச்ல ட்ரீட்மெண்ட்டுக்கு போறோம், அங்க மெசேஜ் வருது, கலைஞர் காப்பீட்டு கழகத்துல இருக்கிற ஒரு லட்சம் ரூபாய் நாங்க இப்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னு. எங்க பொது மருத்துவமனையில பண்றதுக்கு கலைஞர் காப்பீட்டு கழகத்துல கழிக்கிற கழிக்கிறீங்கனாக்க தனியார் மருத்துவமனையில எந்த காப்பீட்டு அட்டையை யூஸ் பண்றது? இதுக்கு அத்தாட்சி நம்மள்ட்ட இருக்கு, நேரா கொடுக்கறது தயார், ரைட்டா? இந்த மாதிரி தான் மருத்துவமனைகள் இயங்குறது. வயதான காலத்துல அங்க போனா வீல் சேர் கிடையாது, கார்டியாக் இதய நோய் படுறாங்க பாடுபடுறாங்க, ரவுண்டிங் டாக்டர்ஸ் இல்ல, வெளியில லிஸ்ட் ஓட்டிருக்காங்கன்னா இல்லையா, என்ன நடக்கிறது என்பதை தமிழக அரசு தான் இதுக்கு விளக்க உரை கொடுக்கணும். இது மிகவும் வன்மையா கண்டிக்கத்தக்கது. நான் சொன்னது ரெண்டு கேஸ், இந்த மாதிரி நிறைய கேஸ். அவங்க கலைஞர் காப்பீட்டுல போய் வெளியில ஆபரேஷன் பண்றாங்க, டியூட்டி டாக்டர்ஸ் சொல்றாங்க. நம்ம நேர போய் பார்த்தா உண்மை என்னங்கிறது வெளியில வரும். அதனால இது நான் மேல குறிப்பிட்ட இதய சிகிச்சைங்கிறது உண்மையான விஷயம். அதுக்கான தகுந்த ஆதாரம் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். நீங்க வேணா பொது வழியில போடுங்க, நாங்க தயாரா இருக்கோம். அதனால இதை வன்மையா கண்டிக்கிறோம். இதை எதிர்த்து கூட நம்ம பாதிக்கப்பட்ட மக்கள் சட்ட ரீதியாக மெடிக்கல் கவுன்சில, மருத்துவ கவுன்சிலை நம்ம அணுகலாம். அந்த மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி. ஏன்னா கோர்ட் வழியா தான் போக முடியாது, ஆனா மருத்துவ கவுன்சில போடலாம்னு சொல்லி சட்டத்தை மாத்திருக்காங்க. அதை ஒவ்வொரு பொதுமக்களும் செய்யணுங்கிறத சொல்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம்.